ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுடைய வீட்டில் குலதெய்வம் இருப்பதை உணர்த்தும் 10 அறிகுறிகள் பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த அறிகுறிகள் எல்லாமே உங்களுடைய வீட்டில் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
குலதெய்வம்னா என்னங்க? வாழையடி வாழையா தலைமுறை தலைமுறையா நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்டுட்டு வந்த கடவுள்களை தான் நாம் குலதெய்வம்னு சொல்லுவோம். நம்ம குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய நேர்த்தி கடன்களை நாம் சரியாக செய்யும்போது நம்முடைய சந்ததிகள், நமக்கு பின்பு வரக்கூடிய சந்ததிகள்னு எல்லோருமே மன நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் வாழ முடியும். குலதெய்வன்றது நம்மளுடைய தாய் தந்தை போல நம்ம கூடவே இருந்து வழிகாட்டக்கூடிய ஒரு அருட்சக்தின்னு தான் சொல்லணும். நமக்கு தீராத ஒரு கஷ்டம் வரும்போது நம்மளுடைய குலதெய்வத்தை நினச்சிட்டோன்னா போதுங்க, உடனே முன்னாடி ஓடி வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. அதனால தான் குலதெய்வம் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. குழந்தை பிறந்த உடனே அதற்கு பெயர் வைக்கிறதுல தொடங்கி மொட்டை போட்டு காது குத்துற வரைக்கும் எல்லாமே நாம் குலதெய்வ கோயில்களில் தான் செய்வோம். குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு அதன் பிறகு தொடங்குறது தான் சிறப்பு. இப்படி எல்லா விஷயங்களுக்குமே முதன்மையாக நிற்கிறது நம்மளுடைய குலதெய்வம் தான். அப்படி இருக்கக்கூடிய குலதெய்வம் நம்மளுடைய வீட்டில் இருக்கா இல்லையா, குலதெய்வம் இருப்பதை நாம் எப்படி தெரிஞ்சுக்க போகிறோம் என்பதை பற்றின முழுமையான விளக்கத்தை நீங்கள் இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குலதெய்வம் உங்களுடைய வீட்டில் இருப்பதை உணர்த்தும் அறிகுறி ஒன்று. நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க அல்லது சுப நிகழ்ச்சிக்கான பிரார்த்தனையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்கங்கிற நேரத்தில் மங்கள வாத்தியங்களினுடைய இசையோ அல்லது கோவில் மணியின் ஓசையோ கேட்கின்றது என்றால் குலதெய்வம் உங்கள் கூடவே இருந்து உங்களை வழி நடத்துகின்றது என்று தாங்க அர்த்தம். அறிகுறி 2, நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய கனவுல வெள்ளை நிறத்தில் பசு, குழந்தை, சுமங்கலி பெண், முதியவர், வெள்ளை நிற தாமரை, குதிரை இதெல்லாம் கனவுல வந்துச்சுன்னா குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக இருக்கின்றது என்று அர்த்தம். அறிகுறி 3, உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறையில் பல்லி நடமாட்டம் இருக்குதுன்னா அந்த இடத்துல தெய்வீக சக்தி அதிகமாக இருக்குன்னு தாங்க அர்த்தம். அதே போல் நீங்கள் பூஜை செய்யும் போது உங்களுடைய பூஜை அறையிலிருந்து பல்லி சத்தம் எழுப்புச்சுன்னா மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு கூடிய விரைவிலேயே கிடைக்கப் போகின்றது என்பதை உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு உணர்த்தும் அறிகுறியாக பார்க்கப்படுது. அறிகுறி 4, சில குடும்பத்தினருக்கு கருப்பன், ஐயனார், முனியசாமி போன்ற ஆண் தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கும். இந்த தெய்வங்களுக்கெல்லாம் நாம் சுருட்டை ஒரு பிரசாதமாக வச்சு வழிபடுறது வழக்கம். நீங்கள் உங்களுடைய வீட்டில் வழிபாடு செய்யாத காலத்தில் கூட திடீர்னு உங்களுக்கு சுருட்டு வாசனை வர்றதை நீங்கள் உணர முடியும். இது போன்ற உணர்வுகள் ஏற்படுவது குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் உங்களுடைய வீட்டில் இருக்கின்றது என்பதை உணர்த்துவதாக பார்க்கப்படுது.
அறிகுறி 5, அனைத்தையும் துறந்த துறவிகள் உங்களுடைய வீட்டிற்கு திடீர்னு வந்து உணவு கேட்கிறாங்கன்னா அதுவும் குலதெய்வம் உங்களுடைய வீட்டிற்கு வரும் அறிகுறியாக பார்க்கப்படுது. அறிகுறி 6, சுப நிகழ்ச்சிகள் பற்றி உங்களுடைய வீட்டில் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க அல்லது சுப நிகழ்ச்சிக்கான பத்திரிகைகள் தயாராகிட்டு இருக்கு. அதை நீங்கள் குலதெய்வ கோயிலில் வைத்து பிரார்த்தனை செய்யும்போது குலதெய்வத்தினுடைய மேலிருந்து பூக்கள் விழுவது அல்லது எலுமிச்சை பழம் விழுவது போன்ற அறிகுறிகள் தென்பட்டதுன்னா குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் உங்களுடைய குடும்பத்திற்கு முழுமையாக இருக்கின்றது என்பதை உணர்த்துவதாக பார்க்கப்படுது.
அறிகுறி 7, உங்களுடைய வீட்டில் அமாவாசை தினத்தில் படையல் செய்த உணவை நீங்கள் காகத்திற்கு வைக்கும்போது காகங்கள் கூட்டமாக வந்து அந்த உணவை உடனே எடுத்துக்கிச்சிங்கன்னா உங்கள் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு இருக்குன்னு தாங்க அர்த்தம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபத்திற்கு ஆளாகி இருக்கீங்க. அதற்கான பரிகாரங்களை நீங்கள் உடனே செய்யணும் என்பதை உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய அறிகுறியாக தான் பார்க்கப்படுது. குலதெய்வம் உங்களுடைய வீட்டில் இருப்பதை உணர்த்தும் அறிகுறி 8, உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி வைக்கும்போது ஒரு தீபம் மட்டும் நல்லா பிரகாசமாக உயர எரிஞ்சுக்கிட்டே போகுதுன்னா அந்த தீபம் உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய வீட்டில் இருப்பதை உணர்த்துவதாக தான் நீங்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய எல்லா அடிகளிலுமே வெற்றியை கொடுத்து உங்களுக்கு மன நிம்மதியையும் கொடுக்கின்றாங்கன்னா கட்டாயமாக குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருப்பதால தான் இதெல்லாம் நடக்குது என்பதை நீங்கள் உணரணும்.
குலதெய்வம் உங்களுடைய வீட்டில் இருப்பதை உணர்த்தும் அறிகுறி 9, உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு போயிட்டு வரும்போது அங்கே கொடுக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை நீங்கள் பூஜை அறையில் வைத்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தினுடைய நிறம் மாறாமல் காய்ந்திருந்ததுன்னா உங்களுடைய வீட்டில் குலதெய்வம் இருக்கின்றது என்பதை உணர்த்தும் அறிகுறியாக தாங்க பார்க்கப்படுது.
குலதெய்வம் வீட்டில் இருப்பதை உணர்த்தும் அறிகுறி 10, உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் சாம்பிராணி ஏற்றாமலேயே உங்களுக்கு சாம்பிராணி வாசனை வந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வைக்கக்கூடிய தண்ணீர் அலம்பிக்கிட்டே இருக்குன்னா குலதெய்வம் உங்களுடைய வீட்டில் இருக்கின்றார்கள் என்பதை உணர்த்தும் அறிகுறியாக தாங்க பார்க்கப்படுது.
குலதெய்வம் எங்களுடைய வீட்டில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, எப்பவும் வீட்டில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்கிறவங்க இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்தால் போதும். செம்பு அல்லது பித்தளை கலசம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீரை நிரப்பி மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காயின்னு இந்த 5 வாசனை பொருட்களையும் போட்டு அமாவாசை அல்லது பௌர்ணமி தினத்தில் நீங்கள் காலை மாலைன்னு இரு வேளையுமே வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. பரிகாரம் 2, ரொம்பவுமே எளிமையான பரிகாரம். கலசம் அமைக்க முடியாதவங்க ஒரே ஒரு அகல் மண் விளக்கை எடுத்து அதில் நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அந்த தீபம் ஏற்றி வைப்பதன் மூலயமா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்.
குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட இந்த இரண்டு பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலயமா உங்கள் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற முடியும். குடும்பத்தில் எப்பவும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்கிறவங்க, குலதெய்வ கோயிலுக்கு நீண்ட வருடங்களாக போகாதவங்க ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு குலதெய்வ வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. பொங்கல் வைத்து வழிபாடு செய்யணும். அதே போல் உங்களுடைய குலதெய்வத்திற்கு வஸ்திரங்கள் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய ஏழை எளியவங்களுக்கு அன்னதானமும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்கிறது மட்டும்தான் உங்களுடைய குலத்தையும் உங்களை சார்ந்தவர்களையும் நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளவும் நல்ல செழிப்புடன் வாழவும் ஒரே வழி. ஆகையால் குலதெய்வ வழிபாட்டை மட்டும் எந்த காரணத்துக்காகவும் விட்டுறாதீங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை ரொம்பவுமே எளிமையான முறையில் எப்படி கண்டுபிடிக்கணும் என்பதற்கான விளக்கத்தை அடுத்த பதிவில் கொடுக்குறேங்க. இந்த வீடியோவில் குலதெய்வம் உங்களுடைய வீட்டில் இருப்பதை உணர்த்தும் 10 அறிகுறிகள் பற்றி தாங்க சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் பகிருங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீக ரீதியான தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள ஆன்மீக ரீதியான தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னுடைய பதிவை பார்த்து கொண்டிருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you for வாட்சிங் my channel.